ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களின் லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம Neela Vanamத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எத்தனை வகையில், அதாவது எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம குளிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து எந்தெந்த முறையிலெல்லாம் குளிக்கிறோம்னு பார்க்குறோமோ, அடுத்து வந்து இனிமேல் தொடர்ச்சியாக புத்துணர்ச்சி குளியலும் உங்களுக்கு வரப்போகுது. சோப்பு இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற வச்சு பொருட்களை வச்சுமே குளிக்கிறது எப்படின்னு அடுத்தடுத்த வீடியோலையும் வரப்போகுது. இன்றைக்கி எத்தனை வகையான குளியல் இருக்குது, இதில் நீங்கள் என்னென்ன வகையிலெல்லாம் குளிச்சிருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பைப்பில் குளிக்கிறோம். பைப்பு தண்ணியை திறந்து விட்டு குளிப்போம், டேங்கில் தண்ணி ஊற்றி விட்டு குளிப்போம். இந்த மாதிரி நம்ம வீட்டு பாத்ரூமில் குளிக்கிறது. அதில் இப்போ வந்து மாறுதலாக வந்திருக்கிறது சவர் பாத்து குளியல். சவர் பாத்து வந்துருச்சு, சவர் பாத்தில் குளிக்கிறோம். இன்னும் அதுவும் மாறி டப்புலையும் வந்து நம்ம குளிக்கிறது ஒரு சில வீடுங்களில் இருக்குது, எல்லா வீடுங்கள்லையும் கிடையாது. சவர் பாத் எல்லா வீட்லேயும் இருக்குது, டப்பு குளியல் வந்து ஒரு சில வீட்டுங்களில் இருக்குது. இன்னும் பழங்காலத்தில் நம்ம எங்கேயெல்லாம் குளிச்சிருக்கோம், கிணத்தடியில் தண்ணி இறைச்சி குளித்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு? அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் தண்ணியை இறச்சி இறச்சி ஊற்றுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ராமேஸ்வரம் போகிறப்ப அங்கே வந்து முன்னையெல்லாம் 27 கிணறு இருந்துச்சு, இப்போ எத்தனை கிணறுன்னு தெரியல. ராமேஸ்வரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கடலில் குளிச்சிடணும், அதுக்கப்புறம் வந்து கிணத்துல குளிச்சுட்டு சிவனை வழிபடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளியல், கிணற்று குளியல் ராமேஸ்வரத்தில் நம்ம போனால் குளிக்க முடியுது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பம்பு செட்டில் குளிக்கிற இருக்குது சுகம் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப அலாதிங்க. அந்த பம்பு செட்டில் போய் நம்ம ஃப்ரெண்டுங்களோட குளிக்கிறப்ப ரொம்ப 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 நல்லாயிருக்கும். அடுத்து குளத்துல குளிக்கிறோம். கோயிலுக்கெல்லாம் போகிறப்ப நம்ம வந்து குளத்துல குளிக்கலாம். அதே மாதிரி சுனையிலையும் நம்ம குளிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அருவி குளியல். அருவி எங்கே போய் நம்ம அருவியில் குளிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் போகிறப்ப அருவியில் குளிக்கிறோம். அந்த மாதிரி மலை பிரதேசம் இந்த மாதிரி போகிறப்ப சின்ன சின்ன அருவியிலெல்லாம் குளிக்கிற அனுபவம் நமக்கு கிடைக்கும். கடலில் குளிக்கிறது. கடலில் எங்கே குளிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் எங்கே குளிக்கிறோம்? ராமேஸ்வரத்தில் குளிப்போம், திருச்செந்தூரில் குளிப்போம். திருச்செந்தூரில் வந்து ஃபஸ்ட்டு கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிணத்துல குளிச்சுட்டு முருகனை தரிசிக்கிற வழக்கம் உண்டு. கடல் குளியல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜாலியாக விளையாடிக்கிட்டே குளிக்கலாம் ஃப்ரெண்டுங்களோட. எல்லாத்தோட மலையில் குளிச்சிருக்கீங்களா? மலையில் குளிக்கிறப்போ ரொம்ப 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 நல்லாயிருக்கும். மலையில் குளிச்சுக்கிட்டு மலையில் வண்டி ஓட்டிக்கிட்டு இந்த மாதிரி போகிறப்ப வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப புத்துணர்வாக இந்த இயற்கை குளியல் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப புத்துணர்வாக இருக்கும்.
இதே மாதிரி வந்து நம்ம அருவியில் குளிக்கும்போது அங்கே எண்ணெய் தடவிட்டு போய் நின்னோம்னா சீயக்கெல்லாம் போடாமல் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். மூலிகை நீர்லாம் கலந்து வரப்போ குளியல் மிகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இனிமே வரக்கூடிய வீடியோக்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப புத்துணர்வோடு குளிக்கிறதும் அதனுடைய பயன்களுமே நான் உங்களுக்கு வீடியோவாக போட போகிறேன். இனிமேல் வகை வகையாக குளிக்கலாம், சோப்பு இல்லாமல் எப்படி குளிக்கலாம் அப்படிங்கிறத இனிமேல் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.